அற்புதங்கள் நிறைந்த அரணாலயம் நம் தேகம் பாருங்கள். இந்த சகத்தில் நீங்கள் கண்ட எல்லா அற்புதங்களையும் விட அதி அற்புதமானது நீங்களும் உங்கள் மனமும் சித்தமும் தான் என உணர்ந்து வையுங்கள். சத்தியம் சொல்கிறேன். இங்கு எதுவும் எவ்விதத்தில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் அவைகளை உற்று நோக்குபவர், அவைகளிடத்தில் உறவாடுபவர்களாக அனைத்தும் நீங்களாகவே இருக்கிறீர்கள். ஆமா, ஏன்னா நம்ம இந்த உடலினுடைய தன்மையை, இந்த உடலினுடைய தனித்தன்மையை உணர மறந்து விட்டோம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், இந்த உடம்ப முன்னம் இழுக்கென்றுதான் இருந்தேன். உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே. ஏன் அப்படின்னா, நீ இங்கு நடமாடும் ஆலயம், நீ நடமாடும் கோயில், இந்த ஒரு பேருண்மையை நாம் உணரணும். இங்கு எவ்வாறு ஒரு ஆலயத்தில் அங்கு ஒரு இறைவன் வைக்கப்பட்டிருக்கிறானோ அதே போல உங்களுடைய தேகம் எனும் ஆலயத்தில் அங்கு ஜீவன் எனும் இறைவன் வைக்கப்பட்டிருக்கிறான். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அங்க உள்ளதான் இருக்கு, தெல்ல தெளிந்து மூலத்தில் அங்க இறை காட்டப்படுகிறது. அதே போல உங்களுக்குள்ள ஜீவமயமா அதுதான் இருக்கு. ஏன் நம்ம எல்லாம் வந்து நம்ம உணராத வரைக்கும் நமக்கு கணக்கு கிடையாது. மெய் உணர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இப்படிதான் சிந்திக்கணும், இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் வாழணும், இப்படிதான் இந்த களத்தை அரவணைக்கணும் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடணும். ஏன்னா அங்க மேலான ஜீவன் வைக்கப்பட்டிருக்கிறது. பரம தயாளன் தான் சீவனே சிவனாய் அமர்ந்திருந்தாரே, அது நமக்கு இங்க வைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உம் அதன் பெயரால தான் எப்படி ஒரு அங்கு தலைமை இருக்கு, தலைமைக்கு கட்டுப்பட்டு இங்கு அடித்தட்டு மக்கள் வரைக்கும் செயல்படுகின்றார்களோ அதே போல அந்த உயிர் ஆதாரங்கிறது நமக்குள்ள இருக்கிற தலைமை, அதற்கு உடன்பட்டு தான் உயிர்ப்பின் ஆணைக்கு இணங்கி உயிரும் உயிரின் ஆணைக்கு இணங்கி உள்ளமும் உள்ளத்தின் ஆணைக்கு இணங்கி உணர்வுகளும் இந்திரியாதிகளும் பொறியாதிகளும் தேகம் சகலமும் செயல்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ஏன்னா அது புனிதமானது, அதனுடைய புனிதத்தை நமக்கு எடுத்துடக்கூடாது. அவ்வளவுதான். ஒரு சராசரியா உம் இந்த புல்லிலிருந்து சகல மிருகங்களும் பிறந்து இழைத்து இன்னைக்கு நம்ம இந்த தேகத்தை பெற்றிருக்கோம். இருந்தாலும் நம்ம கடந்து வந்த அந்த பிராணிகளினுடைய அந்த மிருகங்களினுடைய அதனுடைய சுபாவ தோஷம் நமக்குள்ளார நிலை நின்று இருக்கிறத நம்ம இந்த மேலான சித்தத்தினாலதான் மீட்டெடுக்க முடியும். அதற்காக தான் நமக்கு இங்க ஆறும் ஆறாம் அறிவு அளிக்கப்பட்டது. இதனால நம்மளாலே இந்த சக ஜீவனுக்கு நம்மளால என்ன நன்மை செய்திட முடியும், நம்ம இந்த விகாரங்கள்ல இருந்தெல்லாம் எப்படி விடுபட முடியும் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி நம்ம உன்னுடைய மேன்மைத்தனத்தை சொல்லிதான் உன்னை மீட்டெடுக்க முடியும். நீ அற்பன் இல்லை. யாரோ ஒருத்தன் உன்னை இகழ்ந்துட்டான், யாரோ உன்னை உதாசீனப்படுத்திட்டான், யாரோ உன்னை தள்ளி வைத்துட்டான்னு நீங்க அவன் அறியாமையில செய்துட்டு போறான், அவன் புரியாமையில செய்துட்டு போறான். நீங்கள் அற்புதமானவர்கள்.